டி பி கஜேந்திரன் இயக்கிய திரைப்படங்கள்: வீடு மனைவி மக்கள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. எங்க ஊர் காவல்காரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. எங்க ஊர் மாப்பிள்ளை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. தாயா தாரமா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. நல்ல காலம் பொறந்தாச்சு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. பெண்கள் வீட்டின் கண்கள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. பாண்டிய நாட்டு தங்கம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. கொஞ்சும் கிளி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானது. பாட்டுவாத்தியார் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. மிடில் கிளாஸ் மாதவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. பட்ஜெட் பத்மநாபன் திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. பாசமுள்ள பாண்டியரே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. பந்தா பரமசிவம் திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. சீனாத்தானா திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. மகனே என் மருமகனே திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் பாலு ஆனந்த் இயக்கிய திரைப்படங்கள்: நானே ராஜா நானே மந்திரி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. ரசிகன் ஒரு ரசிகை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. என்றாவது ஒரு நாள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. அண்ணா நகர் முதல் தெரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. உனக்காக பிறந்தேன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. சிந்து திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. சந்தித்ததும் சிந்தித்ததும் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியானது. அதிரடி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியானது.